அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருமாவளவனை சந்தித்து பேசிய வைகைச்செல்வன், திமுக கூட்டணியில் பரபரப்பு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரான திரு வைகைச்செல்வன் அவர்களை திருச்சியில் சந்தித்து பேசியதாக சமீபத்தில் ஒரு புகைப்படம் வைரலாகி வருகிறது. திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டு விட்டதா என, எதற்காக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அதிமுகவின் முக்கிய தலைவரை சந்திக்க வேண்டும், இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது என பல பேர் கூறி வருகிறார்கள். மேலும் திருச்சி விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டின் பொழுது பேசிய தொல் திருமாவளவன் அவர்கள், நாங்கள் திமுக கூட்டணியில்தான் உள்ளோம், இருந்தாலும் எங்களுக்கு இந்த மாநாட்டை நடத்த முதலில் அனுமதி மறுக்கப்பட்டது, பின்பு பல்வேறு போராட்டங்களை கடந்துதான் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம், ஆனாலும் பல்வேறு விதமான இன்னல்களை சந்தித்து விட்டோம், ஆனால் கூட்டணியில் உள்ள கட்சிதான் நாங்கள் என திமுகவின் மீதான தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிப்பாக இந்த தேர்தலில் முன்பு கொடுத்தது போன்று ஆறு தொகுதிகளை பெறாது அதிகமான தொகுதிகளை பெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சார்ந்த முக்கிய நிர்வாகிகளும் இதே கருத்தை முன்மொழிந்தார்கள். ஆனால் திமுகவின் T V K S Elangovan அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் கூட்டணி அமைக்காமல் ஒரே ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது, அவர்கள் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களால் முடிந்தால் தனித்து போட்டியிட்டு ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று காட்டட்டும் என கூறியிருந்தார். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருப்பதாகவே கூறப்படுகிறது. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என தொடர்ந்து பல பேர் பல்வேறு விதமான வேலைகளில் செய்து வருகிறார்கள். அது ஒருபோதும் நடைபெறாது. இது கொள்கை சார்ந்த கூட்டணி, எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையேயான உறவை ஒருபோதும் உடைத்துவிட முடியாது என தொல் திருமாவளவன் தான் பேசியிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அதிமுகவின் முக்கிய தலைவரான வைகை செல்வனை திருமாவளவன் சந்தித்து பேசியிருப்பது கூட்டணிக்குள் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளரான சண்முகம் அவர்களும், நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கின்றோம், திமுக கூட்டணியில் இருக்கின்றோம் என்பதற்காக அவர்கள் கூறுவதை அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, திமுக தாங்கள் தேர்தலில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதே கட்சியைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் எழுபத்தைந்து சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம், மீதம் இருபத்தைந்து சதவீத வாக்குறுதிகளிலும் வரும் காலங்களில் நிறைவேற்றி விடுவோம் என்று கூறுகிறார்கள். உண்மையை கூற வேண்டும் என்றால் வெறும் இருபத்தைந்து சதவீத வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளது, மற்றவை அனைத்தும் கிடப்பில்தான் இருந்து வருகிறது. திமுக அரசு மக்கள் நலத்திட்டங்களை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். மேலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை கேட்டு பெறக்கூடிய அனைத்து விதமான தகுதிகளும் உள்ளது. எங்களுக்கென்று தமிழகத்தில் பெருத்த வாக்கு வங்கி உள்ளது. கடந்த முறை திமுக கூட்டணி உடைந்துவிடக் கூடாது என்பதனாலும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதனாலும் மதவாத சக்திகள் தமிழகத்தில் உள்ளே வந்துவிடக் கூடாது என்பதாலும் தான் நாங்கள் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டு ஆறு தொகுதிகளை பெற்றுக்கொண்டோம். ஆனால் இனிமேலும் இதுபோன்று குறைவான தொகுதிகளில் நாங்கள் ஒருபோதும் போட்டியிட மாட்டோம். எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாற்றிலேயே வெறும் ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தான். அதுபோன்று இனி ஒருபோதும் நடைபெறாது என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று காங்கிரஸ் கட்சியும் கூட வரும் தேர்தலில் இருபத்தைந்து தொகுதிகளை விட்டுக் கொடுத்தால் அதை ஒருபோதும் ஏற்கக்கூடாது. நமக்கும் அதிக தொகுதிகள் தேவை. காங்கிரஸ் கட்சி ஒரு தேசிய கட்சி. காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருப்பதனால்தான் அவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். மேலும் கூட்டணியில் நம்மை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை. அதிக தொகுதிகளையும் ஒதுக்குவது இல்லை. நாம் யார் என்பதை காமிக்க வேண்டும். நமக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும். ஒருவேளை திமுக அதனை செய்ய தவறினால் எதற்காக நாம் திமுக கூட்டணியில் தொடர வேண்டும்? அதற்கு பதிலாக நாம் கூட்டணி மாறலாம். அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இருப்பதனால் நாம் ஏன் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கக்கூடாது? தமிழக வெற்றிக் கழகம் நாம் கேட்கும் தொகுதிகளை அளிப்பார்கள் என காங்கிரஸ் தமிழ்நாடு தலைமை ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இருப்பினும் தேசிய காங்கிரஸ் தலைமை இது குறித்த எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. மேலும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை கூட்டணி குறித்த முடிவை அறிவிக்க முடியாது. தேசிய தலைமையால் தான் அதை முடிவு செய்ய முடியும். நன்றி.